எப்படி ஒரு மனிதன் குறிப்பாக யங்ஸ்டர்ஸ் வந்து தீனையும் துனியாவையும் பேலன்ஸ் பண்ணுறது? ஏன்னா படிக்கிறாங்க, ஒரு கரியரில் போகிறாங்க, வாழ்வில் ஒரு நல்ல தரத்துக்கு வராங்க, அல்லது வேறு ஒரு இடத்துல இருக்காங்க. எப்படி தீனையும் துனியாவும் பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி.
தீனையும் துன்யாவையும் பேலன்ஸ் பண்ணுறதுல இஸ்லாம் ஒன்று ஒரு தராசை வச்சுலாம் பார்க்க சொல்லலை. ஒரு முஸ்லீமுக்கு துன்யாவே தீன் தான் இல்லையா?
கண்டிப்பாக.
இஸ்லாம் வந்து தொழுகையை மட்டும்தான் மார்க்கம்னு சொல்லலை. இஸ்லாம் வந்து ஹஜ்ஜை மட்டும்தான் மார்க்கம்னு சொல்லலை. இஸ்லாம் வந்து ஒரு நீங்கள் வந்து ஜக்காத் கொடுக்கறதும் தான தர்மங்கள் செய்கிறத மட்டும்தான் மார்க்கம்னு சொல்லலை. ஒரு சகோதரனுக்கு முன்னால் புன்சிரிப்பு செய்கிறதும் மார்க்கம்தான் இல்லையா? நீங்கள் வந்து ஒரு போகக்கூடிய வழியில் உங்களுக்கு இடையூறு தரக்கூடிய ஒரு மரத்துடைய முள்ளை தூக்கி போடுறதும் மார்க்கம்தான் இல்லையா? உங்கள் மனைவியோடு நீங்கள் இணையிறதும் உங்களுடைய ஆசைக்காக நீங்கள் உங்களுடைய மனைவியோடு இணையிறதும் மார்க்கம்தான் அது. அதனால் இஸ்லாம் மார்க்கத்தையும் துன்யாவையும் பிரித்து பார்க்கல. இன்றைக்கி பிரித்து பார்த்தீங்கன்னா அது பிழை. அது இந்த உலகத்தில் நீங்கள் வாழக்கூடிய எல்லா நேரத்திலையும் அல்லாஹ் அனுமதித்த முறையில், அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதித்த முறையில் எதை நீங்கள் செஞ்சாலும் சரி, அதுதான் தீன், அதுதான் துன்யா. அதை நீங்கள் எவ்வளோ மில்லியன் சம்பாதிக்கணும்னு நினச்சி இந்த உலகத்தில் வந்து போட்டி போட்டாலும் சரி, தவறு இல்லையே. காசு சம்பாதிக்கிற தப்பா? நீங்கள் ஒரு மில்லியனர் ஆகணும், பில்லியனர் ஆகணும், நான் பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன் ஆகணும், நான் கோடி கோடியாக சம்பாதிக்கணும் அப்படின்னு வாழ்கிறது தப்பா? இல்லை. மறுமைக்காக உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். வலா தன்ச நசீபக மினத் துன்யா. துன்யாவுடைய விஷயத்தில் உங்களுடைய பங்கை நீங்கள் மறந்துடாதீங்கன்னு தான் நல்லா சொல்கிறா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா. அதுக்கப்புறம் அல்லாஹ் சொல்கிறான், மறுமைக்காக யா அல்லாஹ் எனக்கு உலகத்தின் நலவை கொடு, மறுமை நலவை கொடு. உலகத்தை நீங்கள் தூக்கி போட்டீங்கன்னா மறுமையே இல்லையே. இதை பேஸ் பண்ணி தான் அல்லாஹ் உங்களுக்கு மறுமையை வச்சிருக்கான். இப்போ இதை பேஸ் பண்ணி மறுமையை வச்சவன் ஒவ்வொரு நொடியிலையும் இஸ்லாமை வச்சுட்டான். இஸ்லாம்ங்கிறது ஒன்றும் இல்லை, அல்லாஹ் கடமையாக்கியதை செய்யுங்க, அல்லாஹ் அனுமதித்த முறையில் செய்யுங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதித்த முறையில் செய்யுங்க. இதை செஞ்சிட்டீங்கன்னு சொன்னால் இந்த துன்யா தான் உங்களுக்கு மறுமை, மறுமை தான் துன்யா. அதனால் ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணுறது ஒன்றும் இல்லை அவனுக்கு. ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணணும்னா அல்லாஹ் அனுமதித்த முறையிலையும் அல்லாஹ்வுடைய தூதர் அனுமதித்த முறையிலையும் எதை செஞ்சு எதை அவன் சம்பாதிக்கணும் உலகத்தில் நினைச்சாலும் சரி, தவறாகவே ஆக போகிறது இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உலகத்தில் நீங்கள் ஒன்று கேட்கறதா இருந்தால் அல்லாஹ்விடத்தில் எதை கேளுங்கன்னாங்க. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ், உயர்ந்த சொர்க்கத்தை கேளுங்கன்னாங்க இல்லையா, உலகத்தில் இருந்து கொண்டு. அந்த மாதிரி உலகத்தில் நீங்கள் எவ்வளோ பேர் இலக்க வச்சுக்கொண்டு நீங்கள் உலகத்துடைய காரியங்கள் இருந்தாலும் அது ஹலாலாக இருந்தால் அதுவும் மறுமை தான். அது காசு சம்பாதிக்கிறதா இருந்தாலும் சரி, படிக்கிறதுல இருந்தாலும் சரி, ஒரு மனைவியை தேடுறதுல இருந்தாலும் சரி, குழந்தைகளை வளர்க்கிறதுல இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பெரிய பெரிய பொசிஷனுக்கு ஆசைப்படுறதுல இருந்தாலும் சரி, எதை நீங்கள் செய்கிறதா இருந்தாலும் சரி, உலகத்தில் அல்லாவுக்காக அல்லாவுடைய அனுமதிச்ச முறையில் இருந்துச்சுன்னா போதும், ரெண்டுமே பேலன்ஸ் ஆயிரும்.